இல்ல அவளையும் மயன் கூட நண்பன் ஒன்னா பள்ளிக்கூடம் போறவங்க.
நான் கூப்பிடுறது இல்லையா? ஆனால் அபிமன்னா,
கொட்டிடுறா டேய்.
ஆனால் அபிமன்னா, ஐயோ
அப்பா ஏன் இது உங்க அப்பனோட பாவி. நீ ஏன் அப்படி அடிக்கிற? ஏன்
என்னையும் அப்பான்னு கூட்டம்
தூ கர்மாந்திரம். அவன் என்ன நினைச்சிட்டானா, அது ஒண்ணு இல்லடா. அப்ப அம்மா கூப்பிட்டாங்கன்னா அம்மா கூட அப்பாவும் இருப்பாராட்டங்குது, அதுக்குதான் அப்பா தான் கூப்பிட்டுக்கிறான்னு சொல்லி அவன் அந்த ஞாபகத்துல சொல்லிட்டான்.
இப்போ அப்பான்னு கூப்பிட்டேன் தடையா.
அப்படின்னா
ஏ பரவாயில்ல.
ஏவா நீ தான் கரெக்டா நான் சொல்றேன். எப்ப அவன் அப்பான்னு கூப்பிட்டா உனக்கே நான் போனது.
ஆமாயா, அப்பான்னு
கிழவே கருமாந்திர பேரா இது இது அம்மா எனக்கு ஏணி வச்சு எட்டு மீதி நம்ம காலி தீஞ்சு ஏன்டா உங்க வாயக்காடு பால் குடிக்கிற மறந்துட்டியா?
சரி போ, வாமா போமா.
டேய் நீ போடா கொலை முடியும் நான் சொல்லிட்டு
ஏ என் மகன் அபிமன்னனை பார்க்கணும்.
ஆ
பார்த்து பதிமூணு சண்டைக்கு எப்படியாவது ஒன்று போகாம அவனை தடுத்து நிறுத்தணும்.
ஆ ஆ பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஏ மகனே அபிமன்னா, வாடா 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 மகனே அபிமன்னா.
பெருமாளா பெருமாளா
வாடா டேய்.
இருப்பா இருப்பா, வாடாங்க வாப்பா. டேய், என் மைத்துனாயா அர்ஜுனனிடம் சென்று என் தங்கை சுபத்திரிடம் கேட்டு வரேன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
எப்படியா அபிமன்னன் சாக போறான்.
நினைச்சு நினைச்சு சிரிச்சுனே இருப்பியா?
ஆ
இப்போ எங்க தங்கை சுபத்திரிடம் சொன்னேனே, நான் சென்று என் மருகனாகிய அபிமன்னனை பார்த்து வரேன், நீ சத்து நேரம் நில்லுமா அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அபிமன்னன் இறக்க போறான்.
ஒரு கொஞ்ச நேரம் செல்லு பிடி ப்ரோ, சிரிக்க கூட முடியல ப்ரோ என்னால.
இப்பயே இந்த ஆட்டம் ஆடுறவன் ரெக்காடி ஆட்டம், அவன் மகன் செத்தா விடுவாளா என்ன?
ஆ
ஏன்னா தவளை தன் வாயாலே, அவங்க வாயாலே கோடாலி காம்பு கோடாலி கோடாலியே வெட்டணும்.
ம் எந்த ஊர்ல பழமொழி இது?
மரத்தை வெட்டி மரத்து மேலே சாய்க்கணும்.
ஆ
ஒரு மரங்குதுன்னா வெட்டி அந்த மரத்து மேலே சாய்க்கணும்.
ஆ ஆ
அவங்களுடைய ஆபத்து எல்லாமே அவங்களோட போய் சேரும்.
பனி நெய் வாங்கி வந்து தடவு. ஆபத்து வந்துருச்சு.
ஆபத்து அவங்களுக்கு ஆபத்து ஆபத்து.
ஆபத்தா? சரி.
அதனால அவங்களுடைய சாபக்கேடு
அஞ்சு பேர்
ஆ
அவங்க வீட்டுல பணம் உழுதுன்னா அவங்க எப்படியோ அபிமன்னன் சாக போறான்.
அஞ்சு பேர்ல
ம்
என் மகனை கொடுறான்னா எப்படி கொடுக்க முடியும்?
ஒருத்தன் எல்லாம் குளோஸ் குளுக்கோஸ் எல்லாம் குளுக்கோஸ்.
இப்பவே இந்த ஆட்டம் ஆடுறவா என்ன ஆட்டம் ஆடுவா? அதனால பாட்புறல் நீ என்ன நடப்புதோ பார்ப்போம்.
கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கிறேன்
இப்ப பதிமூணு ஆனா மீண்டும் பதிமூணு தான் ஆடுவா.
ஆ பார்க்கலாம்.
அப்படின்னுவான்.
அண்ணா காத்து
இல்ல.
இதான் முக்கியம் இது. ஆஹா செகண்ட் பகவா.
நீ என்னடா என்ன ப்ரோ இறக்க இறக்க ஒன்றா அப்படியே வெளியே பார்க்க போய் உட்காந்து போறேன்.
அவன் நான்றா அப்பான்னு கூப்பிட்டேன்.
எல்லாம் பறிப்பிட்டு கேஸ் தான்.
கருவா. அதுக்கு மேல நீயே வீடியோ கால் பாத்துக்க.
என்னடா இடத்த விடு. டேய் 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 கால் நீட்டி கீழே உட்காந்து
வந்தவொடனே சிரிச்சிருவாங்க. வந்து அப்படின்னு என்னதான் நீ அடக்கினாலும் அவன் வந்தவன் சிரிக்க வச்சிருவான்.
லைட்டா நான் உட்காரு. தாத்தாவுக்கு தெரியல, நான் உட்காரு.
<laughs>
போட போட போட.
முருகா உன்னை தேடி தேடி முகமா சோறு கந்தையா முகமா சோறு கந்தவனை தேடி தேடி கண்கள் சோறு முருகா கண்கள் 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 சோறு.
பையன் சாராயம் கொண்டு இருக்கிறான். முத கோடி முறுக்கட்டு.
நல்லா கட்டுறாப்பா, நல்லா கட்டுறா.
ஆ ஏமா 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 கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்.
இன்னொரு நாள் எடுத்து காட்டுறா.
நல்லா இறக்கி.
ஏம்மா அடி வாங்கி அடி வாங்கி போ,
வேற வந்துடணுமா? ஏன் மாட்டுக்கு புடுக்கு அடிக்கிறியா நீ?
கொம்பு ரத்தம் கொம்பு.
அடி வாங்கி அடி வாங்கி போதே போறான். அடாயமா
அங்க.
உங்க அம்மா தானே அவ?
அதே தான் என் மேல பாசம்.
யார் அங்கே?
ஆய்
என்னடா பண்ற? என்னடா பண்ற?
ஏய் ஏய் அடோ
என்னங்க?
போடா.
அடுத்து அவன் தான் பொட்டிக்காரன் தான்.
ஏய் தம்பி, அதிகமா இழப்புல எடுக்காதீங்க.
நான் வருகிற பொழுது
ஏய் என்னையா செருப்பு.
எங்கடா போனே? என்னதே மேல போய் மேல போய். ஏய், என்ன சொன்ன எங்க அம்மால பார்த்து?
ஏய்
என்ன சொன்ன எங்க அம்மால பார்த்து? அப்படியா? வேண்டாம். எல்ரா மேலே, ஏலே எல்ரா, வாங்க வராங்க, வாங்க.
அவங்க அம்மா ஏனுமா பேக்கன் பேக்கன்றா.
என்ன போல என்ன என்ன போல சொன்ன?
டேய்
ஏய் ஏமா நீ தைரியமா பேசு.
ஏ உனக்கு என்ன உங்க அம்மாடா?
எங்க அம்மா எங்க அம்மா அற ஊங்கம்மா.
அதான் உங்க அம்மால போட்டு.
ஏய் அற ஊங்கம்மா. ஏய் அற ஊங்கம்மா.
ஏய் யார் அம்மா? வேணாங்க இந்த பக்கம், வேணாம் இந்த பக்கம். யார் அம்மா சொல்றேன்? யார் அம்மா சொல்றேன்?
டேய், உங்க அம்மா ஓடுறாடா ஓடுறாடா. அட பேக்கன் பேக்கன்றா இவங்க ஆயா.
சரி
யார் தருகாலங்களிலே நான் யாரு?
ஆய் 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 எனக்கு தெரியுமே.
என் பேர் என்ன? என்ன பேரு? என்ன பேரு? என்ன பேரு?
ஏய் ஏய் ஏய்
என்ன பேரு? என்ன பேரு? கேள்றா.
டேய் உங்க அம்மா போய் இருக்கிறாரு மாதிரி பேக்கு பேக்கன்றா கூட.
அம்மால கேள்றா, எங்க அம்மா?
என்ன பேரு? என் பேரு? டேய் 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 டேய்.
அட பாவி, கேஸ்ல போயிருவடா.
போடா
அட தாயாளி மவனே.
வாடா நீ வெளி வந்தா.
நல்லா உட்காரு. ஏய் காலிட்டு உட்காரியா?
டேய் போடா, டேய் போடா கூடாது நீ நாடுறா.
உம்மால காலிட்டு உட்கார சொல்லு.
ஏன் உங்க அம்மால அப்படிதான் காலை கம்மி போட்டு உட்கார சொல்லு.
பாரு பாவம் வேணாடான்றான்.
அவங்க அம்மா
நான் வரும் காலங்களிலே நான் யாரு?
ஆய் ஆய் ஆமா.
என் பேர் என்ன? என் குலம் என்ன? என் கோத்திரம்?
ஆய் ஆய்
தாய், தந்தை.
என்ன அடிக்கிறது ஐயவா எப்ப பார்த்தாலும்
ஏய் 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 பட்டா, அவனை உட்கார வச்சு நீ தான் சம்பளம் கொடுப்பீங்களாட்டுங்குது.
போய் உங்க அம்மால கூட்டி வந்து நீ பேக்கு பேக்கன்ற போ. உங்க அம்மால கூட்டி வந்து அடி
என்னை பெற்றாலே எங்க அம்மா புண்ணிய தேவதை.
ஆமா, உங்க அம்மா புண்ணு சூத்தி.
யாரு? எங்க அம்மா புண்ணிய தேவதை யார் தெரியுமா?
ஆமா, எப்ப வந்துச்சு உங்க அம்மாளுக்கு சூத்துல புண்ணு?
வாடா எழுது பூரா உதச்சு போடுவாங்கடா வாடா.
யாரு நீ? இன்னாட்ட வந்து பாடுறா நீ.
ஏய் அவ அவ அதான் சொன்ன.
ஏன் எங்க அம்மா மேல போய் ஏற போறானா உன் மகன்? ஏன்
குழாய் வாயா டேய்.
எங்க அம்மா எழுபது வயசுக்கு மேல இருப்பா, அவன் மேல போய் ஏற போறான் உங்க அம்மா?
டேய்,
டேய்
டேய் உங்க அம்மா ஓம சுத்தான வாடா நீ.
நான் யார் தெரியுமா?
ஆ ஆ வா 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 சாமி. விடிய விடிய
ஏய்
ஆ சிரிச்சுக்கோ,
ஏன்டா சிரிப்பது?
இதான் கடைசி சிரிப்பா இருக்கும்.
யாருக்கு? நண்பா, ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்கூல் போனோம், ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம்.
சத்தியமா. ஆமா. ஆய்
நான் நீ முன்ன நீ முன்ன போ, நான் பின்னாடி வரேன்.
ஆனா ஆண்டவன் என்ன பண்றது, உன்ன முன்னாடி போயிடுச்சு, என்ன பின்னாடி வர சொல்லிக்கிறான் இன்னைக்கு
யார் என்று விலாசம் தெரிவிக்க வேண்டும் அல்லவா?
தெரியுமா? ஐயோ ஏமா பாத்துக்கோ மகன.
தெரிவிக்கிறேன்.
அப்படி வரணும் சவுண்ட். என் அறப்புகழ் இந்திரநகர். என் அறப்புகழ் இந்திரநகர் அரசு புரிமையான என் அரசு புரிமையான அரசு புரிமையான
இப்பே மேலு மூச்சு எடுக்குது.
என்ன சொன்ன?
அதே தான் சொன்னேன்.
என்ன சொன்ன?
என்ன தெரிவித்தேன்?
என்ன சொன்ன?
இல்ல அவங்க அம்மாக்கார வேணாம்.
என்ன சொன்ன?
அறப்புகழ் இந்திரநகர் அரசு உரிமையான என் பேரோ
அறமுகலிந்திர நகர் அரசுக்கு உரிமையான உமரோ.
பூமரா.
பூமரால்ரா பூமராலை. என் பேரோ என் பேரோ
உங்கள் பெயரோ? உங்கள் பெயரோ?
இதுதான் பண்ண முடியும்.
என் பேர்தான் அபிமன்யு.
அபிமன்னர் ராஜனுக்கு அபிமன்னர்
பாலனுக்கு.
ஏண்டா டேய், அபிமா அபிமன்னனுக்கா இல்ல அபிமன்னன் அவன் பாலுக்கா?
அறம் என்றால் அறம் என்றால்
தர்மம் அவனி கேளு.
மரம் இருக்கிறதுக்கு மரம் மரம்
என்னதே? அறம் புகழ்ந்த அரசு உரிமையான
ஏய்
ஆமாமா.
என் பேர் அபிமன்யன் சொன்னனே.
ஏய் மரம் இருக்கிறதுக்கு
அறம் என்றால் அறம் என்ன? மரம் இருக்கிற அறம் இல்ல. அறம் என்றால் தர்மம்.
ஏய்
அறம் என்ன?
தர்மம்.
தர்மம்.
ஏய் ஏய் ஏய்
புகழ் என்றால் கல்வி. தர்மத்திற்கும் புகழுக்கும் சொந்தக்காரனானே என் பேர் தான் அபிமன்னன்.
அப்படியா? ஆ பையார் ஸ்கொயர் ஃபார்முலா சொல்லு. பையார் ஸ்கொயர் ஃபார்முலா சொல்லு.
எந்த பை? சிமெண்ட் பையா? இது எந்த பையா?
இதுல தான் கல்வி, இவரு கல்விக்கு உரிமையானவரா. பையார் ஸ்கொயர் ஃபார்முலா சொல்லு.
பையா ஸ்கொயர். நமக்கு தெரியுமா தெரியாதா சரவணா?
யாரு?
சொல்றா அது ஃபார்முலா. சொல்றா ஃபார்முலா. பையா ஸ்கொயர்.
அறத்துக்கும் புகழுக்கும் சொந்தக்காரனானே என் பேர் அபிமன்னே.
அறம் புகழைக்கும் ஆமா. அபிமன்ய ராஜன் ஆமா.
அபிமன்னர் இருந்தாலும் என்னை பெற்றாலே எங்க அம்மா புண்ணிய தேவதை யார் தெரியுமா? எங்க அப்பா யார் தெரியுமா?
மருந்து போட்டு போய் மருந்து போட்டு ஆ உங்க அம்மால
எங்க அப்பா யாரு? எங்க அப்பா யாரு? எங்க அம்மா யாரு?
ஆ உங்க அப்பனுக்கு வேலை செஞ்சுவ
நான் என்னன்றா, ஆட்டோ ஓட்ட முன்னே சொல்லிட்டாங்க, அதிகமா பச்சா பேசாதீங்கன்னாங்க.
இல்லை நான்
பப்புனு இர்ராடி கரும்பு வாயப்பாரு கொடுக்க கொடுக்கல அந்த வாய் எவ்வளவு அரிசி கொட்டலாம் அதில்.
ஐயோ இந்த வாய் அப்படி சொப்பு வாயாட்டம் அடிக்குது. வாங்க எல்லாரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னுவீங்க.
அசிங்கமா பேசக்கூடாது. ஒரு ரெண்டு வா ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை கலந்தா மட்டும்தான் உக்காந்துருப்பாங்க. கதையே சொன்னா மட்டும் எல்லாம் பசங்க பூரா போயிடுவாங்க. ஜோக் அடிச்சாலும் வேணான்றாங்க. அதனால நல்லா ஆனாலும் உங்க வாயில நல்லா அண்ணான்னுவாங்க. நல்லா அண்ணா தேவையா வந்து போறாங்க கரும என்னத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு போனானோ ஆறா அப்படின்னுவாங்க.
ஆ
அது மாதிரி ஆட்டுக்காரங்க
நான் பறை பறையப்பட்டி பெருமாள் கிட்ட ஆட்டம் விட்டோம். அவங்க அம்மால போட்டு
அம்மால கேக்குறான் பாருங்க, இவன் அடிக்காத விடத்தாவன, இவன் அடிக்காத விடத்தாவன. தூக்கங்களே தூக்கு. என் தாய் தந்தை யார் தெரியுமா? எங்க அம்மா எங்க அப்பா யாருன்னு சொல்ற வாடா.
இரு கேட்டுன்னு வர்றாங்க. உங்க அம்மா
ஏய் ஆ என் அண்ணன் எந்த சுபதீரையா, என் அண்ணன் எந்த சுபதீரைக்கு நான் அருமை சுதனாய் வந்தேன். அன்னை எந்த சுபத்திரை அருமை சுதனாய் வந்தேன். என்னது?
டேய் ஏய் டே எங்க போற? ஏய் ஏய் எல்லாம் ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கலாமே உட்காருங்க.
ஏய்
யாருக்கு ஏங்க அதாங்க அபிமன்னா இதான் அந்த பொம்பளை என்னன்ற வேலைக்கு போறோம்.
அன்னை என்ன சுமத்தரிக்கு அருமை சுந்தராய் வந்தே ஆன குந்தி படுத்தி ஆண்டு வரக்கூடிய எங்க அம்மா எங்க? ஆன குந்தி என்ன குந்தி?
ஏண்டா
ஏன் சிரிக்கிறான்? ஏன்டா சிரிக்கிறான் அவன்? ஆன குந்தி படுத்தி ஆண்டு வரக்கூடிய
ஏண்டா
ஆன குந்திடா.
எத்தனை தேட்டர் எடுத்துக்கிறீங்க?
என்ன குந்தி?
ஆன குதி.
ஆன குந்தி, ஆன குந்தி படுத்தி ஆண்டு வரக்கூடிய என் தாய் பேரோ சுபத்திரா.
ஆ ஆ ஐயா
என்னன்னு தெரியல, ஏன் அல்றான்னு தெரியல.
ஐயா
எதுக்குடா அல்ற? என்ன காரணம்?
ஆ கதற கதற கதற
டேய்.
ஏண்டா ஏன் அல்ற நண்பா?
சுடுறதா புதைக்கிறதா?
விதி வந்தா யாரா கூட போகுது? என்னடா சொல்றதுனா புதைக்கிறதுனா?
சுடுறதுனா தோசை, புதைக்கிறதுனா இட்லி.
இது வேணா ஒரு மார்க்கமாவே பேசுறான் அவன். என்னடா மார்க்கம்? ஏன் பிடிக்கிறே?
எருமுட்டையா டயரா?
ஏண்டா என்னடா எருமுட்டை செய்கிறான்ற? எதுக்குடா இதை சொல்றேன்?
உனக்கு பால் வைக்கிறது இல்லையா?
ஓ, எங்க அம்மா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துக்கிறான்.
இது உஸ்கோல்ல இருந்து வந்தா உங்க அம்மா உனக்கு பால் வைக்கிறது இல்லையா?
ஆ, எங்க அம்மா சட்டி ரொம்ப பால் வைப்பாள்.
ஆமா கண்டிப்பா. ஆனா ஊருக்காரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வைப்பாங்க.
நண்பா, தாய் பேரோ சுபத்திரா, தந்தை பேர் யார் தெரியுமா?
ஆ எப்படி பார்த்தாலும் ஊரியாவே தேவைப்படாது ராஜா.
என்னடா அவன் வந்தத்துல இருந்து என்ன பார்த்து ஆள்றான் அவன்.
அவன் கொழுப்புலயே எரிஞ்சிருவான் நாட்டுக்குது.
எங்க அப்பா பேர் சொல்ல வேண்டுமா? என்ன
மூக்கு இவ்வளவு நீட்டு நின்னுக்குது.
மூக்குனா என்ன ஆகும்? பழைய பப்புனு வாங்க.
ஆ
இவன் பழைய பப்புனு அழுக்கு அழுக்காங்கிறவன். மூக்குனா என்ன ஆகும்?
ஆ
இரு. மூக்குனா என்ன ஆகும்?
நம்ம சொந்த ஊருக்கு போறதுங்க.
ஓ, பறவை
பறைப்பட்டி இல்ல, உங்க ஊர் பறைப்பட்டி ரொம்ப தூரம் இருக்குது, பெங்களூர் தாண்டிக்குது. எங்கேயும் போறது இந்தாட்டி பறைப்பட்டி இந்தாட்டியே.
ஏறிக்க ஏறிக்க இறக்கி.
அதனால என் தந்தை பேர் தெரியுமா? வா.
வாங்க போட்டியா?
போடு போடு, ரெண்டு மூணு பாட்டு போடு. என்ன குருநாடா, என்ன குருகுலமா, குந்தி மகா
பயப்படாத.
ஆவசன போடு. ஆவே என்ன பதுமையான சந்திரகுலம், என்ன பாண்டு மகா என் தந்தையாரு ஐவராஜா, ஐவராஜா. குருநாடு குருகுலம் குந்தி மகள் ராஜாக்கள் ராஜாக்களே ரெண்டு பிறந்தோரு
குருகுலம் ஐந்து ராஜாக்கள். ஆமா.
ஏய்,
யாரு யாரு மச்சான்?
ஆய்
எல்லாமே தாங்க.
அர்ஜுன் ராஜனுக்கும் சுபத்ரி அம்மனுக்கும் ஒரே செல்ல குழந்தை என் பேரோ அபிமன்னே.
ஆய் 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 எப்படி மறப்பண்ணு தான் தெரியல.
மறக்க முடியாது. நீ போறதுக்காக ரெண்டு பெண் பேர் சொல்ற முடியுமா? ஜாலத்துக்காக இல்ல, காசு கொடுங்க நான் வாங்க, அது மாதிரி வேலை செஞ்சுட்டு போகணும். டேய்
பாவத்துல மூக்கு நீண்டுக்கினதால மூக்கு அடிச்சுக்கினுக்குது.
அப்படி இருந்த போதும் சூதால் மகனை ஆடி நாடு நகர் வரித்தார் துரியோதனை.
ஆ ஆய் ஆய் ஏய் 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 நாலரை.
யார் துரியோதனை? பெரிய மகன் யார்? எங்க பெரிய தாத்த மகன்.
ஆய்
நூறு பேர் பிறந்தாங்க. சூதால் மகனை ஆடி நாடு நகர் வரித்தார் துரியோதனன்.
ஆய் கானகம் அஞ்ஞாதவாசம் பங்குல பிரகாரம்.
பன்னிரண்டு காரணம் ஓராண்டு கழித்து வந்தால் ஆ பாண்டவர்கள் நாடு கொடுத்தானா மடையன் கொடுக்க மறுத்தான்.
ஆய் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஆய் ஆய் பதிமூணு.
சண்டை ஏற்பட்டது. பத்து மூணு பத்தெட்டு
ஆய் பதினெட்டு.
நேற்றோடு
ஆ
பன்னிரெண்டு.
நேற்றோடு
போடு போடா.
எந்த பொசிஷன்ல இருக்கிற?
இரு இரு இருங்க. போடு போடா. நான்லாம் அரியா பையனா போய் உங்க வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிங்க.
நேற்றோடி
ஆ
பன்னெண்டு முடிஞ்சிருக்குது சண்டை.
ஏங்க இன்னைக்கே பதினாலு, எங்க நேற்று பன்னெண்டு முடிஞ்சு.
நேற்றோடி
பன்னிரெண்டு நாள் சண்டை முடிந்து விட்டது.
முடிந்தால் சண்டை நடக்கிறது.
பதிமூணு. உண்மை.
நான் எங்க இருக்கிறேன்?
ஆ
என் அன்னை வளர்ப்பு எங்க இருக்கிறேன்?
காளி சு காளி சுந்தரத்துக்கு ஆட்டாடி நிற்கிறேன்.
ஆனகுந்தி பட்டணத்திலே. ஆனகுந்தி பட்டணத்திலே.
ஆ
காளிசந்திர காரணா கூப்பிடுறாரு.
காளி சுந்தரமே காளி சுந்தரமே போயிட்டாரு.
அப்ப நான் எப்ப போக முடியா? இவனை விடலாமா இவன் நம்ம என்ன? நான் என்னை அனுப்புறதே குறிக்கோள் குறிக்கோள் ஆக்குறான். ஏய் வக்கால வலி.
ஆ நீ இது உங்கள் சொந்த ஊருன்னா இங்கே இருப்ப.
ஆ
பறைப்பிடி தானே உன் ஊருக்கு அனுப்புறது தானே எங்களுக்கெல்லாம் வேலை.
எல்லாம் எங்க சொந்த ஊர் தானே அது. இப்போ அனுப்பிட்டு தான் போவியா?
என்னடா பண்ண?
இவன் இவன் என் அனுப்பினாலே உன்னை மண்ணை அனுப்பிவிட்டு நான் போவேன்.
நான் பின்னாடி தான் போவேன் கண்டிப்பாக. நீ வேணும்னா பாரு, நின்று கூட பாரு. நீ நின்று பார்த்தீன்னா நீ நின்று பார்த்தீன்னா நான் பின்னாடி தான் போவேன்.
ம் யா யா
நீ முன்ன போவேன். உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி நிற்குது.
யமனே முழு யம யமங்கிட்டே போய் வந்தவன் நானு.
ஹலோ.
அப்படி இந்த போதும். டேய் நண்பா தம்பி,
ஏய் போடா கொலை முடியும்.
ஏ வாடா, ஏ வாடாங்களே.
ஆ வந்துடா போடா.
அப்படி இந்த மாதிரி என் அன்னை அழைப்பு என் தாயை காண வேண்டும் அல்லவா?
ஏய், பார்க்கலாம்.
தாய் இருக்கிறா பாரு. ஆகட்டும்.
ஆ, சுபத்ரா.